ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் இருபது தாஸ்கனுவின் பிரச்சனை காக்காவின் வேலைக்கார பெண்ணால் தீர்ந்தது இந்த அத்தியாயத்தில் காகா சாகிப் தீட்சித்தின் பெண்ணால் எங்கனம் தாஸ்கனுவின் பிரச்சனைக்கு விடை காணப்பட்டது என்பதை ஹேமத் பந்த் விவரிக்கிறார் முன்னுரை சாயி முதலில் அருவமாய் இருந்தார் பக்தர்களுக்காக ஒரு ரூபத்தை அவர் புனைந்து கொண்டார் பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயை என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் பாத்திரத்தை ஏற்று நடித்தார் நாம் சாயை ஞாபகப்படுத்திக் கொள்வோம் அகக்காட்சியாக உருவாக்கி காண்போம் சிரிடிக்கு சென்று மதிய ஆரத்திக்கு பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம் ஆரத்தி சடங்கு முடிந்த பின்னர் சாய்பாபா மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வைகளுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம் பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களை பற்றி பிடித்துக் கொண்டனர் நின்று கொண்டும் அவரை உற்று நோக்கிக் கொண்டும் மழையை மகிழ்ந்து அனுபவித்தார்கள் பாபா கை நிறைய உதியை பக்தர்களின் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் தமது கை விரல்களால் பூசிவிட்டார் அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது பிறகு அவர் பக்தர்களை நோக்கி பின்வருமாறு அளவலாவினார் ஓ பாவ் சாப்பிடச் செல்லும் அண்ணா நீர் உமது இருப்பிடத்திற்கு செல்லும் ஓ பாபு உமது உணவை மகிழ்ச்சியுடன் சாப்பிடும் இவ்வாறாகவே ஒவ்வொரு பக்தரையும் அழைத்து பேசி அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார் பாபா இப்போதும் கூட இந்த காட்சிகளை உங்களது கற்பனையை தட்டி விடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்து அனுபவிக்கலாம் நீங்கள் அவைகளை கண்டு இன்புறலாம் இப்போது சாயியை அவரது பாதங்களிலிருந்து முகம் வரை நமது மனதில் உருவகப்படுத்தி தியானிப்போம் அவர் முன்னிலையில் தாழ்மையுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் விழுந்து பணிந்துவிட்டு இந்த அத்தியாயத்தின் கதைக்கு திரும்புவோம் ஈசா உபனிஷதம் தாஸ்கனு ஒருமுறை ஈசா உபநிஷதத்திற்கு மராத்திய விளக்க உரை எழுத ஆரம்பித்தார் முதலில் இந்த உபநிஷதத்தை பற்றிய சுருக்கமான கருத்து ஒன்றை மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம் வேத சம்ஹிதையின் மந்திரங்களில் அது உருளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது வாஜசனேய சம்ஹிதையின் அதாவது எஜுர் வேதத்தின் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசனேய சம்ஹிதோபஷனித் என்று அழைக்கப்படுகிறது பிராமணங்களிலும் ஆரண்யங்களிலும் அதாவது மந்திரங்கள் வைதிக சடங்குகள் பற்றி விளக்கும் வியாக்கியானங்களில் காணப்படும் வேத சம்ஹிதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே மற்ற எல்லா உபநிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது இது மட்டுமன்று மற்ற உபநிஷதங்கள் எல்லாம் ஈசா உபநிஷதத்தில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை பற்றிய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது உதாரணமாக உபநிஷதங்களிலேயே பெரிதான பிரகதாரண்ய உபனிஷதமாவது ஈசா உபநிஷதம் மூலத்தோடு இணைந்த விளக்க உரை என்று பண்டிட் சத்வலேகர் கருதுகிறார் பேராசிரியர் ஆர் டி ராணடே கூறுகிறார் ஈசா உபநிஷதம் ஒரு சிறிய உபநிஷதமே ஆகும் இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உச்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகின்ற பல குறிப்புகளையும் அது பெற்றிருக்கிறது பதினெட்டே உள்ள குறுகிய வட்டப்பரப்பில் ஆத்மாவை குறித்து மதுப்பு மிகப்பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயென செய்ய தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத முழு நலம் வாய்க்கப்பட்ட கர்ம யோகம் என்னும் போதனை தொகுப்பிற்கு முன்னோடியான அறிவிப்பையும் இறுதியாக ஞானம் கர்மம் இவைகளின் தகுதிகளை பற்றிய கருத்து முரண்பாடு நீக்கத்திற்குரிய ஒரு விளக்கத்தையும் அளிக்கிறது ஞானம் கர்மம் என்ற எதிரிடைகளின் இடைகளின் வாத பொருத்தமுடைய கூட்டிணைப்பே உபனிஷதத்தின் ஆணிவேரில் உறைந்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும் உயர்நிலை இணைப்பாக்கத்தின் போது பேதம் துடைத்தழிக்கப்படுகிறது கன்ஸ்ட்ரக்டிவ் சர்வே ஆஃப் த உபனிஷாதிக் பிலாசபி அவர் மற்றும் ஒரு இடத்தில் நீதி மறை மெய்மை நுண்பொருள் கோட்பாட்டியல் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈசா உபநிஷதத்தின் பாடல்கள் என்றும் கூறுகிறார் மேலே தரப்பட்ட இந்த உபநிஷதத்தை பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பது சரிநுட்பமான அதை அர்த்தத்தை கொணர முற்படுவதும் எவ்வளவு கடினமானது என்று ஒருவரும் அறிய இயலும் தாஸ்கனு இதை செய்யுள் செய்யுளாக பராத்திய ஒவியாப்பு வகையில் மொழிபெயர்த்தார் ஆயினும் உபநிஷதத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயல் நிறைவு பற்றி அவர் திருப்தி கொள்ளவில்லை மன மனநிறைவடையாதவராய் சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களை பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதைப் பற்றி மிகவும் விரிவாக விவாதித்தார் அவர்கள் அவைகளுக்கு விடை காணவும் இல்லை அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தி உடையதோ ஆகிய விளக்கமும் அளிக்கவில்லை எனவே தாஸ்கனு இதனை பற்றி சிறிது மன உளைச்சலுடன் இருந்தார் சத்குரு ஒருவரே விளக்கம் அளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர் நாம் பார்த்த விதமாக இந்த உபனிஷதம் வேதங்களின் சாராம்சமாகும் அது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமாகும் அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை அறுத்தறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அறிவாள் அல்லது ஆயுதமாகும் எனவே தாமே ஆத்மானுபூதி அடைய பெற்ற ஒருவரே உபநிஷதத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார் தாஸ்குனைவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாய்பாபாவை இது விஷயமாக அவர் கலந்து ஆலோசிக்க முடிவு செய்தார் சிறிடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்ட போது சாய்பாபாவை அவர் கண்டார் அவர் முன் விழுந்து பணிந்தார் ஈசா உபனிஷதத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்து அதை பற்றிய சரியான தீர்வு தரும்படி அவரை வேண்டிக்கொண்டார் கொண்டார் சாய்பாபா அவரை ஆசிர்வதித்து கூறியதாவது நீ கவலைப்பட வேண்டியதில்லை இந்த விஷயத்தை பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை நீ வீட்டிற்கு திரும்பி போகும் வழியில் விலை பார்லேயில் காக்காவின் அதாவது காக்கா சாஹிப் தீட்சத்தின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள் என்றார் பாபா இதை சொல்லும்போது அங்கிருந்து இதனை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் பாபா வேடிக்கை செய்கிறார் என்றும் கல்வி அறிவற்ற வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எங்கனம் தீர்த்து வைக்க முடியும் என்றும் சொல்லிக் கொண்டனர் ஆனால் தாஸ்கனுவோ வேறு விதமாக எண்ணினார் பாபா எதை பேசிய போதும் அவை உண்மையில் நிறைவேறிய தீரும் பாபாவின் சொல்லே பிரம்மத்தின் அதாவது ஆண்டவரின் ஆணை பத்திரமாகும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார் காக்காவின் வேலைக்காரி பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு ஷிறடியை விட்டு அவர் விலை அதாவது பம்பாயின் புறநகர் பகுதிக்கு வந்து காகா சாஹேப் தீட்சித்துடன் தங்கினார் அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகிழ்வாக ஒரு சிறு துயில் கொண்டிருக்கும் போது சிலர் அவர் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது என்று கூறியிருக்கின்றனர் ஒரு ஏழை பெண் அழகான பாடல் ஒன்றை இனிமையான குரலில் பாடிக்கொண்டிருந்தாள் பாடலின் உட்பொருளாவது கருஞ்சிவப்பு கலர் உடை அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது அதன் எம்பிராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது அதன் முந்தான இம்பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்பதாக அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அந்த பாடலை அவர் விரும்பினார் வெளியே வந்து பார்த்தபோது காகா சாஹேப்பின் வேலைக்காரியான நாமியாவின் சகோதரியான ஒரு சிறுமியால் அது பாடப்பெற்றதை கண்டார் அப்போது அந்த சிறுமி பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்தால் அவளது மேனியில் கிழிந்த உடை ஒன்றே இருந்தது அவளது வறுமையான நிலையையும் அவளது கழிப்பான உளப்பாங்கையும் கண்டு தாஸ்கனு அவளுக்காக பரிதாபப்பட்டார் அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் பி பிரதான் என்பவர் ஒருவருக்கு உருஜதை வேஷ்டி கொடுத்த போது அவரை தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு புதிய உடை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார் ராவ் பகதூரும் அழகிய பாவாடை தாவணி ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அன்பளிப்பாக அளித்தார் பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்கப் பெற்றதைப் போன்றே அவளது கழிப்பு கரை காணாது போயிற்று மறுநாள் புத்தாடையை அவள் அணிந்து கொண்டாள் பெருமகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள் சுழன்று நடனம் ஆடினாள் மற்ற சிறுமிகளுடன் புகடி அதாவது கோலாட்டம் விளையாடி அவர்களை எல்லாம் வென்றாள் அதற்கடுத்த நாள் அதை வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தனது பழைய கந்தலையே அணிந்து வந்தாள் ஆனால் முன்தினம் காணப்பெற்ற மாதிரியே அதே அளவு ஆனந்தத்துடன் காணப்பட்டாள் இதை கண்ணுற்ற தாஸ்கனுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது அச்சிறுமி ஏழையானதால் கந்தலையே அணிய வேண்டும் ஆனால் தற்போது அவளிடம் ஒரு புதிய உடை இருக்கிறது அதை அவள் பத்திரப்படுத்தி இருக்கிறாள் பழைய கந்தலையே உடுத்தியும் எல்லளவும் துன்பமோ மனச்சோர்வோ இல்லாதபடி அவற்றை அவள் தாங்கிக் கொண்டாள் இவ்வாறாக தமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நமது மனதின் பாங்கை பொறுத்து இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார் இந்த நிகழ்ச்சியை பற்றியே அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருட்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் உறுதியாக அவனது நன்மைக்கே ஆகும் என்னும் மறக்கவியலாத திட நம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருளப்பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர் உணர்ந்தார் இந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சிறுமியின் வறுமை நிலை அவளது கந்தல் உடை புதுப்பாவாடை தாவணி அதை அன்பளிப்பாக கொடுத்தவர் அன்பளிப்பை பெற்றவள் அதனை ஏற்றுக் எல்லாம் கடவுளின் கூறுகளை அவரை எல்லாவற்றிலும் ஊடுருவி பறந்திருக்கிறார் என்று தாஸ்கனு உபனிஷத பாடத்தின் நடைமுறை சான்று விளக்கத்தினை இவ்விடத்தில் பெற்றார் எது நேரினும் அது கடவுளின் ஆணையே என்றும் கடை முடிவாக அது நமக்கு நன்மை அளிக்கும் என்பதால் தமக்குரியதானவைகளிடம் திருப்தி கொள்ளுதல் அவசியம் என்பதாகும் போதனை முறை மேற்கூறிய நிகழ்ச்சியிலிருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தவை மற்றவற்றின் நின்றும் மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள் பாபா ஒருபோதும் சிறடியை விட்டு ஆயினும் அவர் சிலரை மச்சந்திரக்கட்டிற்கும் சிலரை கோலாப்பூர் அல்லது ரேலாப்பூருக்கும் சாதனைகள் பயில்வதற்கு அனுப்பினார் சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தில் தோன்றினார் சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார் தமது அடியவர்களுக்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பதென்பது இயலாத காரியம் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாஸ்கனுவை விலைபார்லேக்கு அனுப்பினார் அங்கே வேலைக்காரியின் மூலம் அவரது பிரச்சனையை பாபா திருத்து வைத்தார் தாஸ்கனுவை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியதில்லை நேரடியாகவே பாபா அதை அவருக்கு கற்பித்திருக்கலாம் என்று கூறுவோருக்கு பாபா சரியான அல்லது மிகச் சிறந்த வழியை பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம் அல்லாவிடில் ஏழைச் சிறுமியும் அவளது புடவையும் கடவுளால் வியாபிக்கப்பட்டிருக்கிறது என்னும் பெரியதோர் பாடத்தினை தாஸ்கனு எவ்வாறுதான் கற்றிருக்க முடியும் இந்த உபனிஷதத்தை பற்றிய மற்றொரு உயர்ந்த பகுதியை கூறி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறோம் ஈசாவின் நீதி ஈசா உபநிஷதத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள் நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபநிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே நிச்சயமாக உபநிஷதத்தின் நீதியும் அமைக்கப்பட்டுள்ளது உபநிஷதத்தின் ஆரம்ப மொழிகளை கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்கின்றன இந்த நுண்பொருள் கோட்பாட்டியியல் நிலையென்று தெளியப்பட்ட முடிவிலிருந்து கிளைத்தெழும் பிரிதோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனையாவது அவரே யாண்டும் நிலவியுள்ளார் தனக்கு கடவுளால் அருளப்பட்ட யாவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தனக்கு அருளியவற்றை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதேயாகும் பிறர் பொருளைக் கண்டு பேராசைப்படுவதை உபனிஷதம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது யாதாகினும் கடவுளின் ஆணையே என்றும் எனவே அது நமக்கு நன்மை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்குள்ளவைகளைக் கொண்டு நாம் திருப்தியடைய வேண்டும் என்று நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம் மற்றொரு நீதி போதனை யாதனின் சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த கர்மங்களை ஆண்டவரது சங்கல்பம் என்று அமைவடக்கத்துடன் ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கை உள்ள மனப்பாங்குடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்போதும் கர்மம் செய்து கொண்டிருப்பதிலேயே கழிக்க வேண்டும் என்பதையாகும் செயலின்மை என்பது இந்த உபனிஷதத்தின்படி நமது ஆன்மாவை அரிக்கும் புழுவாகும் மனிதன் இம்முறைப்படி கர்மங்கள் புரிவதில் தனது வாழ்நாளை கழிக்கும் போது மட்டுமே நிஷ்காமியம் என்கின்ற முழு நிறை நிலையை எய்துவதை எண்ண இயலும் முடிவாக அதன் வாசகங்கள் கூறுவதாவது ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்பவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் மற்றும் உலகாயிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட்ட அப்பேற்பட்ட மனிதன் எங்கனம் மயக்க நிலைக்கு ஆட்பட இயலும் ஆழ்ந்த மனத்துயரம் அடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யாதாக இருக்க முடியும் வெறுப்புணர்வு சித்தத்தின் மயக்கம் ஆழ்ந்த மனத்துயரம் யாவும் ஆத்மாவை ஆண்டும் தரிசிக்க இயலாத நமது பண்பில் இருந்தே கிளம்புகின்றன ஆயின் எவன் ஒருவன் அனைத்து பொருட்களிலும் ஏகத்தையே அதாவது ஒருமையையே தெளிவாக உண்கிறானோ அவனுக்கு ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகிவிட்டதோ அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாதவன் ஆகின்றான் பேஜ் ஒன் சிக்ஸ்டி நைன் அண்ட் ஒன் கிரியேட்டிவ் பீரியட் பை மிஸ்ஸஸ் பெல்வால்கர் அண்ட் ராணடி ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சத்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்திரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலேயும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் என்னுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திரம் தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு தெளிவான உச்சரிப்பல மிதமான வேகத்துல சரியான விதத்தில் கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்